நேற்றும் என்றும் மாறாத தெய்வமாக இருக்கிறவர்
நேற்றும் என்றும் மாறாத தெய்வமாயிருக்கிறவர் இயேசு கிறிஸ்து ஒருவர் தான்
இயேசு ஒருவர் தான் மெய்யான தெய்வமாக இருக்கிறவர், பாவங்களை மன்னிக்கக்கூடியவர், சாபங்களை போக்கக்கூடியவர், ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் சகல பாவங்களையும் சகல நோய்களையும் இயேசு ஒருவரே அவர் நாமத்தால செய்ய முடியாத அற்புதங்கள் ஒன்றுமே இல்லை.
மெய்யான தெய்வமாயிருக்கிறவர், பாவங்களை மன்னிக்கக்கூடியவர், சாபங்களை போக்கக்கூடியவர். ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் சகல பாவங்களையும் சகல நோய்களையும் இயேசு கிறிஸ்து ஒருவரே. அவர் நாமத்தினால செய்ய முடியாத அற்புதங்கள் ஒன்றுமே இல்லை.
ஆண்டவருடைய நாமத்துக்கு,
ஆண்டவரோட நாமத்துக்கு, இயேசு கிறிஸ்து என்ற நாமத்துக்கு பேய்கள் நடுங்கினது, பாதாளங்கள் நடுங்கினது.
இயேசு என்ற நாமத்துக்கு பேய்கள் நடுங்கினது, பாதாளம் நடுங்கினது. இயேசு ஒருவரே அந்த சராசரங்களையும் தம்முடைய வார்த்தையினாலே உருவாக்கினவர், படைத்த தெய்வமாக இருக்கிறவர்.
இயேசு கிறிஸ்து ஒருவரே அண்ட சராசரங்களையும் தம்முடைய வார்த்தைகளாலே உருவாக்கினவர், படைத்த தெய்வமாயிருக்கிறவர்.
இயேசு மரித்தார், மூன்றாம் நாள் உயிர்த்தெழுந்தார், இன்றைக்கு ஜீவிக்கிறார்.
இயேசு கிறிஸ்து மரித்தார், மூன்றாம் நாளில் உயிர்த்தெழுந்தார், இன்றைக்கும் ஜீவிக்கிறார்.
ஜீவன் உள்ள தேவன், அழிவே இல்லாதவர், மீண்டும் வரப்போகிறார்.
ஜீவனுள்ள தேவன், அழிவே இல்லாதவர், மீண்டும் வரப்போகிறார்.
சத்தியமுள்ள தேவன் மீண்டும் வரப்போகிறார்.
சத்தியமுள்ள தெய்வம் மீண்டும் வரப்போகிறார்.
ராஜாதி ராஜா வரப்போகிறார், கர்த்தாதி கர்த்தா வரப்போகிறார், இருக்கிறவராக இருக்கிறவர் வரப்போகிறார்.
ராஜாதி ராஜாவாக வரப்போகிறார், கர்த்தாதி கர்த்தராக வரப்போகிறார், இருக்கிறவரே இருக்கிறவராக வரப்போகிறார்.
இயேசு ஒருவரே, இயேசு ஒருவரே மீண்டும் வரப்போகிறார்.
இயேசு கிறிஸ்து ஒருவரே, இயேசு ஒருவரே மீண்டும் வரப்போகிறார்.
மன திரும்புங்கள், உங்கள் பாவத்தை விட்டு மன திரும்புங்கள்.
மனம் திரும்புங்கள், உங்களோட பாவத்தை விட்டு மனம் திரும்புங்கள்.
மனிதன் பிறக்கிறதோ பின்பு மரித்து நியாயத்தீர்ப்பு அடைவதோ
மனிதன் பிறக்கிறதோ பின்பு மரித்து நியாய தீர்ப்பு அடைவதோ
மனிதனுக்கு நியமிக்கப்பட்டிருக்கிறது.
மனிதனுக்கு நியமிக்கப்பட்டு இருக்கிறது.
சகோதரனே, சகோதரியே, இந்த இரவு நீ மரித்தா உன்னுடைய ஆத்மா எங்கே புறப்படும்?
சகோதரனே, சகோதரியே, இன்ற இரவு நீ மரித்தால் உன்னுடைய ஆத்துமா எங்க புறப்படும்?
ஒன்று அழியாத நித்திய பரலோகத்துக்கு,
ஒன்று அழியாத நித்திய தீபத்துக்கு,
ஒன்று அழியாத நித்திய நரகத்துக்கு.
ஒன்று அழியாத நித்திய நரகத்துக்கு.
பாவத்தின் சம்பளம் நரகம், பாவத்தின் சம்பளம் மரணம்.
பாவத்தின் சம்பளம் நரகம், பாவத்தின் சம்பளம் மரணம்.
இயேசு ஒருவரே ஜீவனை கொடுக்கிறவர்.
இயேசு கிறிஸ்து ஒருவரே ஜீவன் கொடுக்கிறவர்.
திருடன் திருடவோ கொல்லவோ அழிக்கவோ வருகிறார் என்று வார ஒன்றுத்துக்கு வரா.
திருடன் திருடவோ கொல்லவோ அழிக்கவோ வருகிறார் என்று வாரத்தில் ஒன்று வரார்.
சர்வ வல்லமுள்ள தேவன் சொல்லுகிறார், சர்வ வல்லமுள்ள கர்த்தர் சொல்லுகிறார், நானே ஜீவனை உண்டாக்க வருகிறேன்.
சர்வ வல்லவர் தேவன் சொல்கிறார், சர்வ வல்லவர் இயேசு கிறிஸ்து சொல்கிறார், நானே ஜீவன் உண்டாக்க வருகிறேன்.
சாத்தான் ஜீவனை எடுக்கிறவன், இயேசு ஒருவரே ஜீவனை கொடுக்கிறவர், பாவங்களை மன்னிக்கக்கூடியவர், அதிகாரம் உடையவர், சர்வ சிருஷ்டி கர்த்தர்.
சர்வ ஜீவனை எடுக்கிறவர் இயேசு கிறிஸ்து ஒருவரே ஜீவன் கொடுக்கிறவர், பாவத்தை மன்னிக்கிறவர், அதிகாரமுடையவர், சர்வ சிருஷ்டி
சர்வ பூமிக்கு இயேசு ஒருவரே தெய்வமாக இருக்கிறவர்.
சர்வ பூமிக்கு இயேசு கிறிஸ்து ஒருவரே.
சர்வ பூமியின் தேவன் வரப்போகிறார்.
சர்வ பூமியின் தேவன் வரப்போகிறார்.
இயேசு ஒருவரே நல்லவர்.
இயேசு கிறிஸ்து ஒருவரே நல்லவர்.
இயேசு ஒருவரே பரிசுத்தர்.
இயேசு கிறிஸ்து ஒருவரே பரிசுத்தர்.
இயேசு ஒருவரே பரிசுத்தர்.
இயேசு கிறிஸ்து ஒருவரே பரிசுத்தர்.
பரிசுத்தமான தெய்வம், பரிசுத்தமான கர்த்தர், கர்த்தர் பரிசுத்தர், கர்த்தர் பரிசுத்தர், இயேசு பரிசுத்தர், சேனைகளின் கர்த்தர் பரிசுத்தர்.
பரிசுத்தமான தெய்வம், பரிசுத்தமான கர்த்தர். கர்த்தர் பரிசுத்தர். கர்த்தர் பரிசுத்தர். இயேசு கிறிஸ்து பரிசுத்தர். சேனைகளின் கர்த்தர் பரிசுத்தர்.
இந்த பரிசுத்தமான தெய்வம் பாவப்பட்ட மனிதர்களுக்காக
இந்த பரிசுத்தமான தெய்வம் பாவப்பட்ட மனிதர்களுக்காக
இயேசு ஒருவரே பாவமானார்.
இயேசு கிறிஸ்து ஒருவரே சாபமானார்.
மனுக்குலத்தின் பாவத்தை மீட்கவே கிருபாகர பலியானார்.
மனுக்குலத்தின் பாவத்தை நீக்கவே கிருபாதார பலியானார்.
இயேசு ஒருவரே சிலுவையிலே.
இயேசு கிறிஸ்து ஒருவரே சிலுவையிலே.